வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. நடந்து கொண்டிருக்கூடிய நவம்பர் மாதம் மற்றும் வர இருக்கக்கூடிய டிசம்பர் ஜனவரி மாத வடகிழக்கு பருவமழை எப்படி? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நவம்பர் மாதம், டிசம்பர், ஜனவரி மாத மழைப்பொழிவை பார்க்கும் முன் நம்முடைய கடந்த கால அறிக்கையையும் நினைவுபடுத்திவிட்டு தற்பொழுது இதில் விரிவாக பார்ப்போம். ஆரம்பம் முதலே வடகிழக்கு பருவமழையோட மழைப்பொழிவு தொடக்கம் நாள் முதல் முதல் நிகழ்வு, இரண்டாவது நிகழ்வு, அடுத்த நிகழ்வெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18, 19 தொடங்கணும். வடகிழக்கு பருவமழை அப்படியே தென்மேற்கு பருவமழை முடியக்கூடிய நாள்லேயே அப்படியே தலைகீழாக மாறணும், மாறியது. அறிவிக்கப்பட்ட நிகழ்வுகளும் வந்தது. அப்படியே அக்டோபர் 19, 20, 21 வலிமையான நிகழ்வை கொடுத்தது, நிறைய மழைப்பொழிவை கொடுத்தது. அது தமிழ்நாடு ஊடாக ஊடுருவி அரபிக்கடல் போய் அங்கே போய் நிகழ்வாக தீவிரமடைஞ்சிது. அதையும் நம்ம சொன்னோம். அப்புறம் அக்டோபர் 26 நவம்பர் 2 வரைக்கும் ஒரு நிகழ்வு எதிர்பார்த்திருந்தோம். அது தமிழ்நாடு ஊடாக அரபிக்கடல் போகும்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அது ஆந்திர பிரதேசம், அதாவது தமிழ்நாடு இல்லைன்னா தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக போகணும்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அரபிக்கடல் போயிருந்தா கூட நிறைய மழைப்பிடிப்பை கொடுத்திருக்கோம், மிக விரைவாகவும் செயலிழந்திருக்கோம். ஆனால் அதே 2ஆம் தேதி வரைக்கும் அது உயிரோடு இருந்தது. எங்கே போணுச்சு? வடகிழக்கு மாநிலங்கள் போய் சீன எல்லையோரத்தில் மியான்மர் பகுதியில் போய் செயலிழந்தது. அப்போது அதுக்கப்புறம் எப்போ மழைப்பொழிவு தொடங்குன்னு சொன்னோம்? 3ஆம் தேதினு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தோம். எப்போவோ சொல்லியிருந்தோம், 3ஆம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருந்தோம். 3ஆம் தேதி என்னாச்சு? காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசத்தில் உருவானுச்சு, தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி ஒன்று உருவானது. இப்போ மியான்மர் கரையில் உருவாகிருக்கக்கூடிய ஒரு தாழ்வு பகுதிக்கு இது கட்டுப்பாட்டு அமைப்பாக இருந்துட்டு வடமேற்கு வெப்ப நீராவியை தமிழ்நாடு கொண்டு வந்து வங்கக்கடலுக்கு அனுப்புது. அதாவது இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றை, அதாவது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காற்றை அது ஈர்க்கும். ஈர்க்கும்போது நிலநடுக்கோட்டில் எம்ஜேஓ எதுவும் இல்லை, அங்கிருந்து காற்றை எடுக்கல, அங்கே அவ்வளவு இல்லை, காற்று குவிதல் இல்லை. என்ன ஆகுன்னா சுற்றுப்புறத்தில் இருக்கும்போது இமயமலை பகுதியிலிருந்து காற்றை ஈர்க்கிறது. அந்த காற்று நேரடியாக கொல்கத்தா வழியாக போயிடாம சுற்றி கொண்டு, ஏன்னா இங்கே ஒரு கட்டுப்பாட்டு அமைப்புக்கு அது இழுத்து பிறகு வங்கக்கடலுக்கு வழி அனுப்புது ஆந்திர பிரதேச நிகழ் காற்று சுழற்சி. இதனால் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று இரவு நேரத்தில் குளிராகவும் பகல் நேரத்தில் வெப்பமடைந்து நீராவியை மேலடுக்கில் கொண்டு வந்து கடலோரம் கொண்டு வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர்லாம் மழைப்பொழிவை கடந்த 2 நாட்களாக கொடுத்துருக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் கொடுத்துட்டு இருக்கு. இன்றைக்கு டெல்டாவிலையும் திருவாரூரில் மழை, அதன் சுற்றுவட்டார பகுதியில் மழை. இப்போ கூட திருத்துறைப்பூண்டிக்கும் தலைஞாயிறுக்கும் தெற்கு பகுதியில் மழை, திருத்துறைப்பூண்டி உம்பளச்சேரி இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு தற்பொழுது பொழிந்து வருகிறது. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கிற நிலையில் மீண்டும் சென்னையில் மழைப்பொழிவு தீவிரமடைய பகுதி இப்போ இன்றைக்கு இரவு. அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவில் சென்னையிலிருந்து அப்படியே செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும், காஞ்சிபுரமில் ஏற்கனவே பெய்து விட்டது, சென்னையிலிருந்து அப்படியே கடலோரம் வரும். கடலோரத்திலிருந்து நள்ளிரவில் அது செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அப்படியே மயிலாடுதுறை, கடலூருக்கு கொடுக்கும். பிறகு அப்படியே நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிக்கு வந்து கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட வடக்கு பகுதி வரைக்கும் கொடுக்கும் கண்டிப்பாக. வேதாரண்யம் பகுதிக்கு வந்து ஒதுக்கினால் அதிகாலையில் அது கொடுக்கும்போது ஒதுக்கினால் கண்டிப்பாக நாளை மாலை இரவு கனமழை பொழிவு காத்திருக்கு. நாளை மாலை இரவு, அதாவது 5ஆம் தேதி மாலை இரவு மழை திருச்சிக்கு வடக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும், டெல்டாவிற்கும் இருக்கும், டெல்டாவை தாண்டி புதுக்கோட்டைக்கும் இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் அனைத்து வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஆந்திர எல்லையோரம், அதே போல் ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதி தொடங்கி சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட திருச்சி வடக்கு உட்பட அனைத்து உள்பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உட்பட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை எல்லாமே கொடுக்கும். நாளை மாலை இரவு, அடுத்த நாள் அதிகாலை. டெல்டாவிற்கு நாளை நள்ளிரவு, அடுத்த நாள் அதிகாலையில், அதாவது 5ஆம் தேதி 6ஆம் தேதி அதிகாலையில் கனமழை பொழிவு இருக்கிறது இடி மின்னலுடன் டெல்டாவிற்கு. சரி, இப்படியே தினசரி அனைத்து வட உள் பகுதிகளுக்கும் வடகடலோரமும் டெல்டாவிற்கும் கொடுத்து கொண்டே இருக்கும். பகலில் வெயில் கூட பெருசாக இருக்காது, குறையும். பிறகு புழுக்கம் அதிகமாக இருக்கும். தென் மாவட்டங்கள் வழியாக ஒரு வளிமண்டல சுழற்சி அரபிக்கடலுக்கு நகரப்போகிற காரணத்தினாலே வரக்கூடிய 6, 7, 8, 9, 10 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு மழை காத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அனைத்து தென் மாவட்டங்கள், அனைத்து மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். அப்போ 6, 7, 8, 9, 10 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படியே நான் கடந்து கொண்டிருக்க மியான்மர் கரையோரம் நீடித்து கொண்டிருக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி வங்கதேச கரைக்கு போய் மேற்கு வங்க கரைக்கு போய் பிறகு செயலிழந்து அப்படியே மத்திய வங்கக்கடல் தமிழ்நாடு மற்றும் அந்தமானுக்கு இடைப்பட்ட பகுதிக்கு வரும். அங்கிருந்து கொண்டு புதிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு ஒரு குறைந்தபட்சம் ஒரு வெல் மார்க் லோ பிரஷராக கூட தீவிரமடையலாம். அது புயலாக கூட மாற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு மாதிரியுமே காட்டப்படலை. கண்டிப்பாக வரக்கூடிய 15, 16, 17 தேதிகளில் அந்த நிகழ்வு தமிழ்நாடு கடந்து அரபிக்கடலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அப்படி கடந்தால் வட தமிழ்நாடு கரையை கடக்கலாம், மத்திய தமிழ்நாடு கடக்கலாம். ஆனால் நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுவதும் தரும். அதற்கு அடுத்த நிகழ்வு தான் கண்டிப்பாக புயல் அமைப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது 25ஆம் தேதி வாக்கில் வரக்கூடிய நிகழ்வு, அதாவது இப்போது வரக்கூடிய நிகழ்வு 17ஆம் தேதி வரை வாய்ப்பு இருக்குது. 5ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை முதல்ல வெப்பச்சலன மழை, பிறகு கிழக்கு காற்று மழை, 10ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று மழை, பிறகு அதுவே தீவிரமடைந்து 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அப்படியே 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அடுத்த நிகழ்வு உருவாகி அது ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த 25ஆம் தேதிக்குள்ளே ஒரு புயல் வாய்ப்பை தெரிகிறது, வலுவான நிகழ்வாக தெரியுது. ஆனால் காற்று அச்சம் வேண்டாம், அதில் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த மாத இறுதி 27ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி 5ஆம் தேதி வரைக்கும் டிசம்பரில் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய மேலும் ஒரு வலுவான நிகழ்வு புயலாக கூடவோ அல்லது ஆழ்ந்த மண்டலமாக இருக்கலாம். ஆகவே டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்குள்ளே 3 நிகழ்வு காத்திருக்கு. 3 நிகழ்வு வலுவான நிகழ்வு காத்திருக்கு. கண்டிப்பாக 2 நிகழ்வு 2 புயல் இருக்கலாம். ஆனால் புயல் என்றால் காற்று அச்ச வேண்டாம், நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வாக அமையும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி 7ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் தேதி 10ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு நிகழ்வு. அது பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய சிறு சிறு நிகழ்வுகளும் இருக்கும். அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஒரு தாழ்வு பகுதி, ஒரு காற்று சுழற்சி என்று 3 நிகழ்வுகள் அதில் இருக்குது. அதாவது 9ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி கிறிஸ்மஸுக்கு முதல் நாள் வரைக்கும் அதில் 3 நிகழ்வு இருக்குது. சிறு நிகழ்வு 2, ஒரு வலிமையான நிகழ்வு இருக்கும். அதுலேயும் நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. கிறிஸ்மஸுக்கு பொதுவாக இடைவெளி கொடுக்கும். கிறிஸ்மஸ் முடிஞ்சு ஜனவரி 1க்குள்ளே ஒரு வலிமையான நிகழ்வு, அதுவும் தென் மாவட்டங்கள் உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்குங்க. தெற்காந்திரா, வட தமிழ்நாடு, மத்திய தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு, தென்கோடி மாவட்டங்கள், அப்படியே மாலத்தீவு வழி அரபிக்கடல் எல்லாமே மழைப்பொழிவு நிறைய இருக்குது. ஒவ்வொரு நிகழ்வாக வந்து மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் என்ற அளவில் கொண்டு வந்து நிறுத்தும். ஜனவரிலையும் மழை இருக்குது. ஜனவரி முதல் வாரத்தில் குறிப்பாக ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளே ஒரு வலிமையான நிகழ்வு இருக்குது. அந்த நிகழ்வும் வலிமையான மழைப்பொழிவை தரும். பொங்கலுக்கு பிறகும் வலிமையான நிகழ்வு இருக்குது. அதே போல் ஜனவரி 26 வரை சிறு நிகழ்வு இருக்குது, அதுவும் நல்ல மழைப்பொழிவை தரும். ஆக ஜனவரியிலும் மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்குது. ஆக நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாதங்கள் இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய வெப்பச்சலன மழை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அது காற்று சுழற்சி மழையாக மாறி அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கிழக்கு காற்று மழையாக வந்து அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்படியே நிகழ்வு மழையாக மாறிவிடும். நிகழ்வு மழை வந்துவிட்டால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாடு வரவேற்கும், நிறைய மழைப்பொழிவை தரும். நம்பிக்கையுடன் இருங்கள். ஏரி குளங்கள் நிரப்பும். சராசரிக்கு கூடுதல் மழை தான், பற்றாக்குறையால் பிரச்சனை இருக்காது. மழைப்பொழிவு தான் அதிகமான மழைப்பொழிவு தான் தற்பொழுது தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வருமே தவிர பற்றாக்குறை பிரச்சனை இருக்காது. பற்றாக்குறை வந்து விடுமோ, குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு விடுமோ என்று ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம், தாராபுரம், பழனி போன்ற சுத்துவர அரவக்குறிச்சி மற்றும் கரூர் மாவட்ட தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி மற்றும் பல்வேறு தென் மாவட்ட பகுதிகள், இதுவரை மழை இல்லாத பகுதிகளுக்கு கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு தரும். ஏரி குளங்களை நிரப்பும். சற்றே பொறுமை காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.